Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு நெத்திலி மீனை பயன்படுத்தி நெத்திலி மீன் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெத்திலி மீன் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு அரை கிலோ நெத்திலி மீனை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இப்போ மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. அரை பழம் லெமன் ஜூஸ் சேர்த்துங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு கடையில் வாங்கின ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துங்க. கலருக்கு கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துங்க, அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. கலந்துட்டு நெத்திலி மீனை நல்லா சுத்தம் செய்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மீன் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துங்க. மீன் மசாலா எல்லா மீன்லையும் நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து கொடுத்துங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். மூடி வச்சுருங்க. நெத்திலி மீன் ஃப்ரை பண்ண நான்ஸ்டிக் பேனை அடுப்பில் வச்சுங்க. அது சூடானதும் எண்ணெய் சேர்த்துங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு மீனாயும் எடுத்து எண்ணெயில் போடுங்க. பொறுமையாக போடுங்க, கையில் வந்து எண்ணெய் தெறிக்கும். பார்த்து ஒன்று ஒன்றா சேருங்க.
அந்த மாதிரி கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துங்க, நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிருங்க. மறுபடியும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி போடுவோம். மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா ஒன் சைடு மீன் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே லைட்டாக திருப்பி போடுங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனில் வறுத்தீங்கன்னா மீனில் உள்ள மசாலாலாம் உதிராமல் வரும். மீன்லாம் திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு மறுபடியும் மூடி வச்சிருங்க. டூ மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். டூ மினிட்ஸ் ஆச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா நாலு பக்கமும் நல்லா பாயில் ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. இப்போ இது நம்ம எடுத்துட வேண்டியதான். மீன் பொரிக்கும் போது மூடி போட்டு பொரிங்க, அப்போதான் மேலே எண்ணெய் தெறிக்காது. நாலு பக்கமும் நல்லா மசாலாவும் மீனும் சீக்கிரம் வெந்து வந்துடும். மீன் நாலு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துருவோம். அவ்வளோதான். ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். நெத்திலி மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுவுமே ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் பார்த்து செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.